எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுல மக்கள் சேஃப்டி மாத்திரம். ஏய் ஐயோ, நல்லா தான் வாயில் வருது. அதாவது கொஞ்சம் வெளுத்ததெல்லாம் பால்னு தர நம்ம பையங்க இருக்காங்கல்ல, பையங்க பொண்ணுங்க, அதில் நானும் மனுஷன் தானே. அவர் அடுத்த பாரா சொல்கிறார். அடுத்த இந்த நேரத்தில் அத்தனை பேரும் பாதிக்கப்பட்டிருக்கும், எப்படி என்னால் ஊரை விட்டுட்டு கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே கிளம்பி வர முடியும்? போயாச்சு. எப்படி இவ்வளவு கல் நெஞ்சம் ஒருத்தன், இவ்வளவு பெரிய ஒரு ஒரு அதாவது அரக்க குணம் இருக்கிற ஒருத்தன், இவ்வளவு நடந்திருக்கு கண்ணு முன்னாடி போகுது. ஒருத்தன் காதுலையும் சொல்கிறான், ஒரு பொண்ணு பேரை சொல்லி காணவில்லை. அதில் ஒருத்தர் சொல்கிறார்ல, என் பிள்ளை அங்கே செத்து போச்சு. அவர் ஒருத்தர் சொல்லுவார், அந்த பிள்ளை அவர் சொன்னார் மைக்கில், அந்த பிள்ளை என் பிள்ளை தாங்க செத்தே போச்சுங்க அப்படின்னு இப்போ சொல்கிறார். காணவில்லை, அதை பார்த்து கொடுங்க தோலை, அது என்ன தம்பியலா அப்படின்னு ஏதோ சொல்லுவார் அப்படின்னு போயிட்டார். அது அடுத்த வேலை.
அஷ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க.
எப்படி கிளம்பி வர முடியும்? ஊரை விட்டு போயாச்சு. எப்படி நீ தான், நீ அந்த இடத்துலையே ஒரு நல்ல மனுஷன். நான் நல்ல தலைவன்லாம் சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு மனிதாபிமானம் மனசாட்சி இருக்கிற ஒருத்தன், துள்ள துடிக்கிற இருக்கிற துள்ள துடிச்சிக்கிட்டு இருக்கிற அந்த மக்கள் செத்து கிடக்கிறவங்க, நீ தான் 100 பாடி கார்டு வச்சுருக்க, அதில் கன்மேன் வேறு. அப்படி அப்படி மேலேருந்து அப்படி ஒரு குதி குதிக்கணும். குதிச்சு என்னாச்சு, சுற்றி வளையம் போடு. அன்னைக்கோட இந்த பிரச்சனை 41 செத்ததெல்லாம் இன்னைக்கு பிரச்சனையாக இருக்காது. ஓடிட்டு நான் திரும்பி வரத்தான் ஆசை, ஆனால் இது மாதிரி பிரச்சனை ஆயிருமா? எந்த வெங்காயம் சொன்னான்? ஏன்னா எவ்வளோ பெரிய தலைவன்லாம் வந்து இப்படி பிரச்சனை ஆகும்போது அவர் ஸ்பாட்டுக்குள்ளே, நீ ராகுல் காந்தி வாக்கியம் பார்த்துருக்கியா? ஆ, இதை விட கூட்டத்தோடு போனான் இருந்தாலும் சத்தமே தெரியாது. நீ நாங்கள் உங்கள் ஊர் பனையூரை ஏதோ 3-4 வீடு இருக்க, எந்த வீட்டிலேருந்து நீ கிளம்புறியோ கிளம்புன வெளியேருந்து, நல்ல வேளை உள்ளே வந்து அந்த பாத்ரூம் மாத்திரம் காமிக்கலை, மற்ற எல்லாத்தையும் காமிச்சிருவாங்க. அப்படியே அங்கேருந்து சார் வராரு போகிறாரு போகிறாரு போகிறோன்னு மொத்த வியாபாரம் ஃபுல்லாக ஃபுல் வியாபாரம் தான்.
Want to keep your skills relevant? Learn AI. Let's be real. Most people over 40 use ChatGPT like
அவர் மக்கள் சேஃப்டி. அடுத்து இன்னொரு பாயிண்ட் சொல்கிறார் முக்கியமாக, 5 மாவட்டத்து பிரச்சாரத்துக்கு போனோம். அங்கெல்லாம் எதுவும் நடக்கலை. அங்கே நிறைய நடந்திருக்கு, எவனும் பெருசுபடுத்தலை. அதான் விஷயம். விக்கிரவாண்டியில் சேர்த்துருக்கான், மதுரை மாநாட்டில் சேர்த்துருக்கான், டாக்டரு ஒரு டீம்லாம் வச்சுருந்தாங்க. நீங்கள் தான் ஒரு மாவு தவறை மறைக்கிறதுக்குன்னு ஒரு குழு வச்சுருக்கான் போல. மதுரையில் நடந்திருக்கு, விக்கிரவாண்டியில், நீங்கள் திருச்சியில் மயங்கியிருக்காங்க, நாகப்பட்டினத்தில் மயங்கியிருக்காங்க. ஆனால் கையங்களமாக இப்போ மாட்டினது எது தெரியுமா? நாமக்கல்லில் 30 பேர் மயங்கியிருக்கான். மயங்கி விழுந்து நாமக்கல் சிகிச்சை கொண்டு போயாச்சு. அதில் 25 பேர் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டான். ரைட்டா? கேளுங்க அதை. அதில் ஒருத்தன் KMCHயில் 5 பேரில் ஒருத்தன், அவன் பேர் மனோஜ்குமார். அந்த மனோஜ்குமார் வயசு 24, son of Madheswaran, Govindampalayam, Kannurpatti, Puduchatram post, Namakkal district, Kovai KMCHயில் சிசியூவில் இருக்கான். தெரியுமா? அது நாமக்கல்லில். நீ சொன்னீங்கல்ல, இந்த 5 மாவட்டத்துக்கு போனோம், 5 இடத்துல போனோம், எதுவுமே நடக்கலை, இங்கே தான். ஏன்னா அவர் செந்தில் பாலாஜியை குறி வைக்கிறாராம். செந்தில் பாலாஜி தான் வந்து திட்டமிட்டு பண்ணாருங்கிறத. ஒருத்தன் சீரியஸாக இருக்கான், அடிபட்டதில் அந்த 5 பேர் 30 பேரில் 25 போயாச்சு. 5 பேரில் பார்த்தீங்கன்னா 2 பொம்பளை பிள்ளைய, 3 ஆம்பளை பையன். அதில் ஒரு பையன் பேர் இன்னொரு பையன் சந்தோஷ், வயசு 24, அப்பா பேர் அங்கமுத்து, ஈரோடு சுதா ஆஸ்பத்திரியில் இருக்கான். அடுத்து ஏமல், அப்பா பேர் முருகேசன், வயசு 20. அது நாமக்கல் சிகிச்சை அட்மிட், நாமக்கல் சிகிச்சையில் இன்னும் இருக்காங்க அந்த அம்மா, அந்த பொண்ணு. அடுத்து ஆறுமுகம், வயசு 56, அவங்க வந்து நாமக்கல் சிகிச்சை, ஏன்னா அவர் 56, சன்னா வேலாயுதம். அடுத்து சந்தியா, வயசு 23 தான், அவங்க அப்பா பேர் ராதாகிருஷ்ணன், அவங்க வந்து நாமக்கல் சிகிச்சையில் இருக்காங்க. இது சொன்னீங்கள, அதாவது 5 இடத்துலையும் நடக்கலை, இங்கே தான். இதை விட வேறு என்ன ஆதாரம் வேணும்? மதுரையில் மயக்கம் போட்டு விழுந்திருக்கான்ல, அதில் பிரபாகரன் ஒருத்தன் செத்துவிட்டான். யோ, எனக்கு இப்போ என்ன, ஏன் நான் பேச வந்தேங்கிறதுக்கு, டே உசுராவே நினைக்காம ஒரு கும்பல், நீங்கள் வந்து நான் எதிர்காலத்தில் அமைச்சராக போகிறேன், முதல்வராக போகிறேன், நாட்டை பிடிக்க போகிறேன், வெங்காயத்தை பிடிக்க போகிறேன், டீ வளர விட்டால் போச்சு. நீங்கள் வந்து நான் காழ்ப்புணர்ச்சியில் பேசலை, ஆனால் எதிர்காலத்தில் நாளைக்கு சொல்லுவான், என் பேரன் சொல்லுவான், பார்த்துட்டு இருக்கிறவங்க பேரன் பிள்ளைகள் சொல்லுவோம், நீங்கள் தானே இப்படி ஒரு ஆளை வளர்த்தீங்க அப்படின்னு அவன் செருப்பால் அடிப்பான்.
அதுவும் நான் இப்போ சொன்ன பாருங்க, கிடக்கல அந்த 1000 செருப்பு, அதில் ஒவ்வொருத்தன் எடுத்து வச்சுக்குவான், இருங்கடா உங்களுக்கு எதிர்காலத்தில் அடிக்கிறேன்ட்டு. எப்பட்றா வளர விட்ட இவங்கள? வளர விட்டுறக்கூடாது சார். ஏன்னா ஒருத்தன் செத்து போயிட்டான், நாமக்கல் மதுரையில் செத்தவன் இன்னும் தெரியாது, நாமக்கல்ல இன்னும் ஒரு அம்மா, ஒருத்தன் சிசியில் இருக்கான். அவன் சொல்கிறான் 5, அவன் மாத்திரம் சொல்லலை, அவனுக்கு வக்காலத்து வாங்குற நாய்கள் இருக்குல்ல, அவன் பூரா சொல்கிறான் 5 மாவட்டத்தில் நடக்கல, கரூரில் மாத்திரம் நொட்டுது. செந்தில் பாலாஜியா ஏண்டா இப்போ ஒரு தெருவில் ஒரு சாவு நடக்குன்னு வச்சுக்கோ, ஒரு தெருவில் எங்கள் ஊரில், நான்லாம் கிராமத்துலேருந்து கிராமம் ஒட்டிய ஊர்லேருந்து வரோம். ஒரு சாவு நடந்தால் அந்த தெருவே உழ வைக்காது. அது தெரியுமா உனக்கு? ஹோட்டலில் வாங்கி தான் இலவு நடந்த வீட்டுக்கு கொடுத்து விடுவாங்க. ரெண்டாவது தெருவில் இருக்க வீட்டில் சமைச்சு தான் கொண்டு வருவாங்க ரெண்டாவது நாள் மூணாவது நாளுக்கு. அப்படி ஊர்கள்லேருந்து வந்திருக்கோம் ஐயா. நீ வந்து கண்ணுக்கு முன்னாடி 41 வருஷத்துருக்கான், பக்கத்து